அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழாம் தேதி எண்மண் எண் மக்கள் நிறைவு விழாவுக்கு வந்து நம்மளோட பாரத பிரதமர் அன்பிற்குரிய மோடி ஐயா வந்து வர இருக்காங்க. அப்படி மோடி ஐயா வருகைக்காக ஒட்டுமொத்த கிராமமும் காத்துட்டு இருக்காங்க. அது எந்த கிராமம்னா ஆஹ், நிர்மல் புஷ்கர் விருது பெற்ற கேத்தனூர் கிராமம். கேத்தனூர் கிராமத்துல வந்து பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஐயா வந்து எண்பத்தி மூன்று வயசு ஆச்சு. அவர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து இங்க இருந்து குஜராத்ல நடந்த அஹ், விவசாய கண்காட்சியில போய் அவர் கலந்துக்கிறாரு. அப்போ விவசாய கண்காட்சிக்கு போகும்போது நம்மளோட பாரத பிரதமர் மோடி ஐயா தான் அங்க வந்து அப்போ முதல்வரா இருக்காரு. அவரை சந்திச்சு நீங்க தான் பிரதமர் ஆகணும், பிரதமர் ஆனீங்கன்னா தான் ராம்ராஜ்யம் நம்மளோட நாடு செழிப்படையும் சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு வராராம். ஆஹ் நீங்க பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு நாள் எங்களோட கிராமத்துக்கும் வரணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிறாரு. நம்மளோட மோடி ஐயாவும் கட்டாயமா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். அதனால அந்த ஒட்டுமொத்த கிராமமும் மோடி ஐயா எங்களோட கிராமத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல மோடிஜியை வந்து கோ பேக் மோடி போட்டு வெளியில போங்கன்னு சொன்ன தமிழ்நாடு இது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல குக்கிராமத்துல இருக்கிற ஒரு விவசாயி ஒட்டுமொத்த கிராமமும் வந்து மோடி ஐயா வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க. அவரோட கால் தடம் வந்து நம்ம கிராமத்துல பதியாதான்னு சொல்லிட்டு காத்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட உலகத்தோட விஸ்வ குருவா இருக்கிற நம்மளோட பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல இருக்கிற அஹ், மாதப்பூருக்கு வராங்க. சோ எல்லாரும் நம்மளோட மோடி ஐயாவை பார்க்கறதுக்கு வேண்டிய அலைக்கடல் என திரண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.